அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. மாயவனின் மார்பிலிருந்து வா வா அம்மா, மாயவனின் மார்பிலிருந்து வா வா அம்மா. அழகு கமலத்தின் வதனமே வா வா அம்மா. மாயவனின் மார்பிலிருந்து வா வா அம்மா, அழகு கமலத்தின் வதனமே வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. கமலத்தில் வீற்றிருக்கும் தேவி அம்மா, நின் பாதமதை கமலம் தாங்க வா வா அம்மா. செங்கமலத்தில் வீற்றிருக்கும் தேவி அம்மா, நின் பாதமதை கமலம் தாங்க வா வா அம்மா. துளசியிலே வாழ்பவளே வா வா அம்மா, துளசியிலே வாழ்பவளே வா வா அம்மா. தூயவளே இனியவளே வா வா அம்மா. துளசியிலே வாழ்பவளே வா வா அம்மா, தூயவளே இனியவளே வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. விண்ணவரும் வணங்கும் தேவி வா வா அம்மா, கண்ணிறை வாழ்வு கொள்வேன் வா வா அம்மா. விண்ணவரும் வணங்கும் தேவி வா வா அம்மா, கண்ணிறை வாழ்வு கொள்வேன் வா வா அம்மா. இருளதனை நீக்கிடவே வா வா அம்மா, இருளதனை நீக்கிடவே வா வா அம்மா. நல்ல பொருள் தந்து வாழ வைப்பாய் வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. இஷ்டம் வைத்து என் மனதில் அமர்வாயம்மா, கஷ்டம் தனை துடைத்தருள வா வா அம்மா. இஷ்டம் வைத்து என் மனதில் அமர்வாயம்மா, எங்கள் கஷ்டம் தனை துடைத்தருள வா வா அம்மா. திலகமுடன் அமர்ந்தருளும் தேவி அம்மா, திலகமுடன் அமர்ந்தருளும் தேவி அம்மா.
திருமகளே வரமருள வா வா அம்மா. செந்திலகமுடன் அமர்ந்தருளும் தேவி அம்மா, திருமகளே வரமருள வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. ஆதிலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வா வா அம்மா, தைரியலக்ஷ்மி கஜலக்ஷ்மி வா வா அம்மா. ஆதிலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வா வா அம்மா, தைரியலக்ஷ்மி கஜலக்ஷ்மி வா வா அம்மா. சந்தானலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி வா வா அம்மா, வித்யாலக்ஷ்மி தனலக்ஷ்மி வா வா அம்மா. சந்தானலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி வா வா அம்மா, வித்யாலக்ஷ்மி தனலக்ஷ்மி வா வா அம்மா. அஷ்டலக்ஷ்மிகளும் இங்கு வா வா அம்மா, அஷ்டலக்ஷ்மிகளும் இங்கு வா வா அம்மா. அனுதினமும் அருள் புரிய வா வா அம்மா. அஷ்டலக்ஷ்மிகளும் இங்கு வா வா அம்மா, அனுதினமும் அருள் புரிய வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. அருள் சிந்தும் வரலக்ஷ்மி வா வா அம்மா, பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. பொன்மழையை தருபவளே வா வா அம்மா. பொன்மழையை தருபவளே வா வா அம்மா.